இருக்கு.
இந்த கம்மின்றது ரொம்ப லோ குவாலிட்டி, அது எவ்வளவு ரேட் கிடைக்கும் உங்கள்கிட்ட?
ரொம்ப லோ வேல்யூங்கன்னா 15 ரூபாயில இருந்து இருந்தது, இப்போ அந்த வரைக்கும் இல்லை. 20 ரூபா 25 அந்த மாதிரி.
15 ரூபாயில முன்னாடி இருந்தது, இப்போ வந்து ரேட் ஜாஸ்தியா இருக்கு.
ஆமா, 25 ரூபா இருக்கு.
25 ரூபாய்.
400, 2500.
இப்போ இந்த ஆப்பிள் எவ்வளோனா? இது எந்த ஒரு காய்?
இந்த ஆப்பிள் சிம்லா ஆப்பிள்.
சிம்லா ஆப்பிள்.
கிலோ 130 ரூபா போடுறோம்.
கிலோ 130 ரூபா போடுறீங்க. ஓகே, பாக்ஸ் மொத்தமா இருக்குன்னா பாக்ஸ் தான் எடுக்கணும்.
பாக்ஸ்
ரேட் போகுது?
ஹோல்சேல் ரேட் 55 ரூபா போயிடும் சார்.
ஹோல்சேல் ரேட் 55 ரூபா போகுது. 55 ரூபா போகுது.
55 ரூபா.
இப்போ ரேட் ஜாஸ்தியா இருக்கா?
ஆமாம் சார், ரேட் ஜாஸ்தியாக இருக்குது.
சீசன் இல்ல, ரேட் ஜாஸ்தியா இருக்கா அன்னாசி பழம்? 500 கொஞ்சம் பெருவெட்டா இருக்கு.
இது 1200.
இது 1200. பாத்துங்க, சைஸ் பாத்துங்க.
இது பாருங்க, பெருவெட்டு.
இது பெருவெட்டு. இது எவ்வளவு கிலோ?
2300 ரூபா.
2300.
இன்னைக்கு வருது 30 ரூபா, நான் இருக்கிறது 10 ரூபா தான். ஆனா ஒரு நாளைக்கு ரேட்டு ஏற இறங்கும்.
ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு ரேட்டு கம்மியாகும் ஜாஸ்தியாகும்.
கம்மியாகும், ரேட்டு ஏற இறங்கும்.
மொத்தமா ஹோல்சேல் வாங்கினா எவ்வளவு கிலோ உங்கள்கிட்ட எடுக்கணும் நம்ம?
20 ரூபான்னு வரும்.
வியாபாரிகள் 20 கிலோ.
20
பாக்ஸ் வரும் கண்டிப்பா.
பாக்ஸ் 10 கிலோ.
ஆமா.
பாக்ஸ் ரேட் சொல்லுங்க.
ஒரு பாக்ஸ் கம்மி மினிமம் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 2000.
2000.
ஆமா, மினிமம் பிரைஸ். நல்ல குவாலிட்டி, நான் சொல்ற பெஸ்ட் குவாலிட்டி.
Best quality.
நல்ல குவாலிட்டி. மேக்ஸிமம் பிரைஸ் 3500.
சின்ன size எவ்வளவு?
சின்ன சைஸ் 1500 வரும்.
1000
500. கேஜிக்கு 10 பீஸ் வரும் ஒரு கேஜி.
1500 வரும்.
ஆமா, கேஜிக்கு. ஆமா.
இது ரேட் ஜாஸ்தியா இருக்கனால இவ்வளவு.
Hello guys, welcome back to abuallinalltamil. இன்றைக்கி நம்ம சென்னையில் உள்ள கோயம்பேடு பழ மார்க்கெட் தான் வந்திருக்கிறோம். ஆல்ரெடி பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்லாம் போட்டிருப்பேன். ரேட்டில் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க வீடியோவுக்கு. இப்போ வந்து நம்ம Chennai Koyambedu fruit market price rate தான், பழத்தோட ரேட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எவ்வளோ ரேட்லாம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அங்கேயும் இங்கேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது.
வருது 30 ரூபா, நான் இருக்கிறது 10 ரூபா தான். ஆனா ஒரு நாளைக்கு ரேட்டு ஏற இறங்கும்.
ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு ரேட்டு கம்மியாகும் ஜாஸ்தியாகும்.
கம்மியாகும், ரேட்டு ஏற இறங்கும்.
மொத்தமா ஹோல்சேல் வாங்கினா எவ்வளவு கிலோ உங்கள்கிட்ட எடுக்கணும் நம்ம?
20 ரூபான்னு வரும்.
வியாபாரிகள் 20 கிலோ, 10 கிலோ 20 கிலோ மேலதான் எடுக்கணும்.
20 ரூபா. ஆமா, 10 கிலோ மேலதான்.
ஹோல்சேல்ல கொடுப்பீங்க.
ஆமா, 10 கிலோ மேலதான்.
ஒரு கிலோவுக்குலாம் இந்த ரேட்ல இப்போ இன்னைக்கு வந்து இப்ப சீசனா அன்சீசனா இது பப்பாளி?
ஒரு கிலோ இல்ல. எப்பவுமே அன்சீசன் தான்.
அன்சீசன் தான்.
அன்சீசன் தான்.
அன்சீசன் தான்.
ரெகுலர் வியாபாரம் தான். அன்சீசன் தான்.
சீசன் தான். இப்போ வந்து ரேட் ஜாஸ்தியா இருக்குங்களா கம்மியா இருக்குங்களா? அது
ரேட்டு ஏற இறங்கும். இன்னைக்கு ரேட்டு 20 ரூபா.
இன்னைக்கு ரேட்டு 20 ரூபா.
20 ரூபா. கணேசன், ஆர் கணேசன் கடை.
ஆர் கணேசன்.
ஆர் கணேசன் கடை. 9840 98 7257.
9840 98 7257. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆமா. தமிழ்நாடு ஃபுல்லா.
ஓகேண்ணா, ரொம்ப thanks.
Confirm பண்ண முடியாது.
ரேட்டு இன்னைக்கு ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும்.
ரேட்டு கூடலாம், குறையலாம். சரக்கு பொறுத்து விலை.
சரக்கு பொறுத்து விலை. உங்க கான்டாக்ட் நம்பர்னா?
கான்டாக்ட் நம்பர், என் நம்பர் 97 90 45 39 14.
97 90 45 39 14.
நேம் அண்ணாமலை.
நேம் அண்ணாமலை. இது கடை பேரு?
DC 48.
DC 48. பாத்தீங்க மக்களே, கோயம்பேடுல ஃப்ரூட் மார்க்கெட் வந்தீங்கன்னா DC 48 Annamalai என்ற கடையில வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க. இப்போ ரேட்லாம் சொல்லுங்கண்ணா. இது எவ்வளவு சொன்னீங்க?
1350.
1350ங்களா?
அது 1450.
இது 1450.
அது 1500.
இது 1500, கொஞ்சம் பெருவட்டா இருக்கு.
இது 1200.
இது 1200. பாத்துங்க, சைஸ் பாத்துங்க. பாருங்க, இது பெருவெட்டு.
இது பாருங்க பெருவெட்டு. ஆமா, 2300 ரூபா.
இது எவ்வளோ கிலோ? 2300. இதுனா 2200.
2200.
அதோட கொஞ்சம் சின்னதா இருக்கு.
அது 1500.
இது 1500 ரூபா ரேட்டு சொல்றாங்க.
500.
பாத்துங்க மக்களே, உங்களோட வேணும்னா எங்களை வந்து தமிழ்நாட்டில் உள்ளவங்க உங்களை அண்ணாமலை அண்ணனை கான்டாக்ட் பண்ணி நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே நம்பர் கொடுக்குறேன். அவங்க வேணுங்கிறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்க கடைக்கு டைரக்டாக வந்து கூட நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அது பக்கத்துலேயே வந்து ஆரஞ்சுலாம் வச்சிருக்காங்க. ஆரஞ்சுலாம் வந்து 45 ரூபா கிலோ, 40 ரூபா இது சைஸ் வரையும் வச்சிருக்காங்க. சின்னதெல்லாம் 20 ரூபா சொன்னாங்க. இது உனக்கு வேணுங்கிறவங்க உங்க கோயம்பேடு மார்க்கெட்ல வந்து வந்து வாங்கிக்கலாம். ஃபுல் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். ஓகே அண்ணா, வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
அது ஆப்பிள் இன்னைக்கு எவ்வளோண்ணா கிலோ போகுது ரேட்டு?
ஒரு பாக்ஸ் வந்து 2500 ரூபா போயிட்டு இருக்கு.
2500. அது எந்த ஒரு காயினா?
சிம்லா ஆப்பிள் தான்.
சிம்லா ஆப்பிள்.
சிம்லாவில இருந்து வருது. ஒரு பெட்டிக்கு வந்து 23 கிலோ இருக்கும்.
ஒரு பெட்டிக்கு 23 கிலோ இருக்கும்.
பீஸ் 100 பீஸ் இருக்கு, 125 பீஸ் இருக்கு, 150 பீஸ் இருக்கு, 200 பீஸும் இருக்கு.
150 பீஸ் இருக்கு, 200 பீஸ் இருக்கும்.
எல்லா ரேட்லயும் விலை இருக்கு.
ஓகே.
2300, 2400, 2500.
இப்போ இந்த ஆப்பிள் எவ்வளோண்ணா? இது எந்த ஒரு காய்?
இந்த ஆப்பிள் சிம்லா ஆப்பிள் கிலோ 130 ரூபா போடுறோம்.
சிம்லா ஆப்பிள். கிலோ 130 ரூபா போடுறீங்க. ஓகே. பாக்ஸ் மொத்தமாக பாக்ஸ் தான் எடுக்கணும் உங்கள்கிட்ட.
பாக்ஸா எடுத்தா 26 கிலோ வரும்.
26 கிலோ வரும்.
2600 ரூபா வரும்.
2600 ரூபா வரும். இது எந்த ஒரு ஆப்பிள்னா?
இதுவும் சிம்லா தான். இது மாவு ஆப்பிள். இது வந்து பேரிக்காய் ஆப்பிள்.
இது சிம்லா, இது மாவு ஆப்பிள். இது பேரிக்கு ஆப்பிள்.
இது பேரிக்காய் ஆப்பிள். இது மாவு ஆப்பிள்.
இது மாவு ஆப்பிள். அது என்ன?
அதுவும் மாவு ஆப்பிள்ல பெருசு சைஸ், சைஸ் பெருசு.
அது சைஸ் பெருசு. மாவு ஆப்பிள் சைஸ் பெருசு. ஆரஞ்சு எவ்வளோண்ணா?
ஆரஞ்சு கிலோ 150 ரூபா.
கிலோ 150 ரூபா.
ஆமா, பாக்ஸா எடுத்தீங்கன்னா 2000 ரூபாய்.
பாக்ஸ் எடுத்தா 2000 ரூபா.
20 கிலோ, இது 15 கிலோ வரும்.
15 கிலோ வந்து பாக்ஸ் 2000 ரூபாய்ங்களா?
2000 ரூபாய்.
2000 ரூபா பாக்ஸ். வேற எதுவும் கம்மியில இருக்குங்களா ஆரஞ்சு?
வேற கம்மியில எல்லாம் ஆரஞ்சு இல்ல.
ஆரஞ்சு இல்லை. வேற டெல்லி ஆப்பிள் எதுவும் கம்மியா இருக்காண்ணா?
டெல்லி ஆப்பிள் இன்னும் வரல சார்.
டெல்லி ஆப்பிள் இன்னும் வரல, கம்மி ரேட்டுக்கு வரல.
இதுக்கப்புறம் தான் வரும் கம்மி ரேட்டு வரும்.
வேற எது கம்மியில லோ ரேஞ்சில் எதுவும் ஆப்பிள் வச்சிருக்கீங்களா?
லோ ரேஞ்சில் இருக்கு. ஜூஸ் கடைக்கு இருக்கு.
ஜூஸ் கடைக்கு அது எவ்வளோண்ணா கிலோ வரும்?
கிலோ வந்து அது வந்து 80 ரூபா, 90 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும்.
ஜூஸ் கடைக்கு ஆப்பிள் தனியா இருக்கு. அது வந்து கிலோ 80 ரூபா 90 ரூபா கிடைக்கும் உங்கள்கிட்ட.
ஆமா, அது வரும்.
உங்க கடை பேரு?
SRKV.
SRKV sons. Okay. உங்கள்கிட்ட வேற என்னென்ன ஐட்டம் கிடைக்கும்?
ஆப்பிள் ஆரஞ்சு மட்டும்தான்.
ஆப்பிள் ஆரஞ்சு மட்டும் தான். உங்க கான்டாக்ட் நம்பர்னா?
99949 71 257.
99949 71 257. எல்லாமே மொத்தம் ஹோல்சேல் தான் கிடைக்கும். ஒரு பாக்ஸ் கணக்கெல்லாம் இங்கே இருக்கும்.
ஹோல்சேல் இருக்கு, ரீட்டைல் இருக்கு.
ரீட்டைல இருக்கு. ஓகே. பாத்தீங்க, அங்கே ரீட்டைல் வச்சிருக்காங்க. இங்க வந்து இதெல்லாம் வந்து ஹோல்சேலாக பெட்டி பெட்டியாக வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்க, இதெல்லாம் வந்து பெட்டி பெட்டியாக ஹோல்சேலில் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ரீட்டைல் வேணுங்கிறவங்க ரீட்டைல் கடை பக்கத்துலேயே இவங்க தான் வச்சிருக்காங்க. பாத்தீங்க, வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
Okay, thanks.
பாத்தீங்க மக்களே, இன்னைக்கு வந்து அன்னாசி பழம் ரேட்டை கேட்போம். இங்கே ஓனர் நிற்கிறாரு. வணக்கம்ண்ணா. இந்த இன்னைக்கு அன்னாசி பழம்ல எவ்வளோ ரேட்டு போகுது?
இந்த ஹோல்சேல் ரேட் 55 ரூபா போயிருக்கு சார்.
ஹோல்சேல் ரேட்டு 55 ரூபா போகுது. 55 ரூபா போகுதா? இப்போ ரேட் ஜாஸ்தியாக இருக்கா?
55 ரூபா போயிருக்கு. ஆமாம் சார், ரேட் ஜாஸ்தியாக இருக்குது.
சீசன் இல்லை, ரேட் ஜாஸ்தியாக இருக்கா அன்னாசி பழம்?
ஓகே, இதை மொத்தமாக வாங்கினா எவ்வளோ கொடுப்பீங்க?
முதல் மினிமம் 10 கிலோ போடுவாங்க.
மினிமம் 10 கிலோ வாங்கணும். 1 கிலோ 2 கிலோ மினிமம் 10 கிலோ எடுத்தால் தான் அந்த ரேட்டில் வரும் 55 ரூபா.
1 கிலோ 2 கிலோ.
அதில் வேறு இதில் வேறு லோ குவாலிட்டி இது இருக்கா? கம்மியில் இது கிடைக்குதா?
இல்லை சார்.
இல்லை, உங்களோட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் இருக்குது.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
செகண்ட் குவாலிட்டியில் ரேட்டில் தெரியுமா?
செகண்ட் குவாலிட்டி சார் 40 ரூபா 45 ரூபா வருது சார்.
40 ரூபா 45 ரூபா வருது. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 50 ரூபா, 55 ரூபா, 55 ரூபா. மினிமம் வந்து 10 கிலோ எடுக்கணுங்களா? வேணுங்கிறவங்க உங்கள் கான்டாக்ட் நம்பரில் தரேன். எஸ்ஆர்கே வந்து எஸ்ஆர்கே மகாலட்சுமியா? எஸ்ஆர்கே மகாலட்சுமி. இங்கே பாருங்க, மேலே போட பாருங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Contact number 70 10 90 8644.
70 10 90 8644. ஓகேண்ணா, இப்போ ரொம்ப நன்றி. வந்து அவகோடா இது வந்து இந்த கடையில் வந்து கிலோ வந்து 200 ரூபான்னு கொடுக்குறாங்க. மொத்தமாக வந்து வேணுங்கிறவங்க என்னை வந்து வாங்கிக்கலாம். வணக்கம்ண்ணா. வந்து இன்னைக்கு வந்து ரம்புட்டான்ல எவ்வளோ நான் கிலோ போகுது?
Kilo 300. 300.
Kilo 300.
300.
300 இன்னைக்கு உள்ள ரேட்டு தான். இது கம்மியாகுங்களா?
கம்மியாகும்.
கம்மியாகும்.
அன்னன்னைக்கு ரேட்டு.
அன்னன்னைக்கு ரேட்டு. இது வந்து சீசனுங்களா அன்சீசனுங்களா? இது ரம்புட்டான் சீசனு. சீசன்லேயே வந்து கிலோ 300 ரூபாய்ங்களா?
300 ரூபா.
300 ரூபா.
சீசன் வந்து ஃபைனல்ல இருக்கு. முடிய போகுது.
சீசன் முடிய போகுது, எண்டிங்ல இருக்கு சீசனு. ரம்புட்டான் சீசன்.
ஸ்டார்டிங் வந்து 200 தான்.
ஸ்டார்டிங்ல வந்து 200 தான் வந்துச்சு கிலோ. ஏன் இது வந்து அவ்வளோ ரேட் ஜாஸ்தியா இருக்கு? இதுல சீசன் முடிய போகுது.
சீசன் முடிய போகலாம்.
நல்லது.
வரவு வந்து கம்மியாயிடுச்சு.
நீங்க மக்கள்லாம் கேட்டா வந்து எத்தனை கிலோ வரையும் எடுக்கணும் ஹோல்சேல்ல? இங்க வந்து
ஹோல்சேல் மினிமம் ஒரு 10 கிலோ.
மினிமம் 10 கிலோ எடுத்தா தான் இந்த ரேட்ல கிடைக்கும். அது கம்மியில வாங்கினா 350 வரும்.
கம்மியாக எடுத்தா 350 வரும்.
50 ரூபா ஜாஸ்தி வரும்.
50 ரூபா.
ஹோல்சேல் ரேட்டு ஒரு 10 கிலோ வாங்கினா உங்களுக்கு 300 ரூபா ரேட்ல கொடுப்பீங்க. உங்க கடை பேரு, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
VV fruits.
VV VV fruits.
VV fruits. TC 41.
TC 41.
Anna பழம் மார்க்கெட், கோயம்பேடு.
கோயம்பேடு. அவங்க இப்போ இது கான்டாக்ட் நம்பர்?
93 44 92 41 00.
93 44 92 41 00. எங்கே வேணாலும் அனுப்பிச்சு விடுவீங்களா?
எங்கெல்லாம் சொல்லுவோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சு விடுவீங்களா? டிரான்ஸ்போர்ட் நீங்களே போட்டு அனுப்பிச்சு விடுவீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா, ரொம்ப thanks. MR பழங்கள் மொத்த வியாபார கடைக்கு தான் வந்திருக்கோம் மக்களே. பார்த்துங்க, அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஹோல்சேலில் கொடுக்குறாங்க. கோயம்பேடு, சென்னை கோயம்பேடு மார்க்கெட் தான் வந்திருக்கிறோம். சப்போட்டா கிலோ எவ்வளோக்கு விற்கிறாங்க, மொத்தமாக எவ்வளோக்கு வாங்கினா எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம கடை ஓனர்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சப்போட்டால கிலோ எவ்வளோண்ணா இருக்குது ரேட்டு? மொத்தமாக வாங்கினா எவ்வளோ கிலோ எடுக்கணும், எல்லாம் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இப்போ சப்போட்டா வந்து சீசன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சீசன்
அதனால ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
ரேட்டு அதிகமாக இருக்கு. ஓகே, 80 ரூபா கிலோ. 80 ரூபாய்ங்களா? கிலோ 80 ரூபா.
60லேருந்து 80 வரைக்கும் இருக்குது.
60லேருந்து 70 வரையும். இந்த குவாலிட்டி மேலே இது இருக்குங்களா? சைஸ் சின்னது பெருசு இல்லை அது கம்மியில் எது கிடைக்குமா?
ஆமாம், சின்னது வந்து ரேட்டு கம்மி. சின்னது 40 50.
சின்னது 40 50 ரூபா. சின்ன சைஸ்னா அந்த மாதிரிங்களா? அந்த சைஸ், இந்த சைஸ் சின்னது வந்து 40 50.
ஆமாம்,
கொஞ்சம் பெருவட்டா இருந்தால் 70 80 ரேட்டு. ஓகேண்ணா. வேற மொத்தமாக உங்கள்கிட்ட எடுக்கணும்னா எவ்வளோ ஹோல்சேல் எடுக்கணும், எவ்வளோ கிலோ எடுக்கணும்?
கிலோ 50 கிலோ 100 கிலோ.
50 கிலோ 100 கிலோ கேட்டால் கொடுப்பீங்க. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஏதோ அனுப்பிச்சி விடுவீங்களா?
ஒரு 5 கிலோ 10 கிலோ கூட கொடுக்குறோம்.
5 கிலோ 10 கிலோ கொடுப்பீங்க. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக ஏதோ டெலிவரி பண்ணால் ஆன்லைனில் பேமெண்ட் போட்டு அனுப்பிச்சி விடுவீங்களா?
ஆ, அனுப்பிச்சுடுவோம்.
அனுப்பிச்சுடுவீங்களா? உங்கள் பேர், உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் கார்த்திக்,
கார்த்திக். ஃபோன் நம்பர்ண்ணா?
Koyambedu market.
Koyambedu market. கடை பேர், number?
Phone number MR Raghavan son.
Phone நம்பர்ண்ணா?
Phone number 90 94 611 291.
90 94 611 291 291. சப்போர்ட்டெல்லாம் மூட்டை மூட்டை குமிச்சு வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வியாபாரம் இல்லை.
நம்பர் நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இது மாதுளம்பழம்னா எவ்வளோண்ணா?
மாதுளை வந்து பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி, நான் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
பாக்ஸ் எவ்வளோண்ணா?
சைஸ் 2000 ரூபா, ஒரு 10 கிலோ இருக்கும் பாக்ஸ்.
சைஸ் 2000 ரூபா. 10 கிலோ பாக்ஸ்க்கு 2000 ரூபா உள்ளது. இப்போ ரேட்ல ஜாஸ்தியா இருக்கு.
2000 2500.
2000 2500. அது கம்மி எது கிடைக்குங்களா மாதுளம்பழம்?
மாதுளை கம்மின்னு பார்த்தா கலர் கம்மியாக இருக்கும். கலர் கம்மியாக இருக்கிறது வந்து விலை கம்மியாக இருக்கும்.
கலர் கம்மியா இருக்கும், விலை கம்மியா இருக்கும்.
100 ரூபா, 150, 200 ரூபா அப்படி இருக்கும் கிலோ.
100 150 200. ஒரு பாக்ஸ் 10 கிலோ வரும்.
ஆமாம்.
ஓகே, ரொம்ப thanks. நீங்க ஆப்பிள் எவ்வளோ கிலோ இருக்கு?
கிலோ கிடையாது, இங்க எல்லாம் பாக்ஸ் தான் எல்லாமே ஹோல்சேல்.
பாக்ஸ் தான். ஒரு பாக்ஸ் எவ்வளோ இருக்கு? சைஸ் வாரியா வந்து குவாலிட்டி மேல சொல்லுங்க.
4 லைன்னா ஒரு 80 80 96 பீஸ் இந்த மாதிரி வரும். ஒரு வந்து 1500 ரூபாய், 1600, பொருளுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கும், சைஸுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இருக்கும்.
1200. சைஸ்க்கு ஏற்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், சின்ன சைஸ்னா கம்மி தான், 1400, 1300, 1300.
சின்ன சைஸ்ல எவ்வளோ வரும் பாக்ஸு? 1400 1300. பாக்ஸ்க்கு எத்தனை கிலோண்ணா வரும்?
பாக்ஸ் 16 கிலோ, 15 கிலோ, 15 கிலோ.
16 கிலோ 15 கிலோ வரும். அதோட மீடியமான காய்
அதோட மீடியமான காயின்னா ஒரு 1700 ரூபாய் அந்த ரேஞ்ச் இருக்கும். நல்லா இருக்கும்.
1700.
1700 ரூபாய் நல்ல சரக்கு கிடைக்கும்.
காஷ்மீர் ஆப்பிள், சிம்லா, எல்லா ஊருக்காயும் ஒரே ரேட் வருமா?
எல்லாமே பண்றோம்.
வேற வேற ரேட் வரும்?
இல்லை இல்லை, வித்தியாசம் இருக்கு. 3500 ரூபாயில இருக்கு.
சிம்லாவில் எவ்வளோ வருது?
சிம்லாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே 2800, 2700, 1000 ரூபாயில 1500 ரூபாயில இருக்கு. பிட்டு ரூபா கிடைக்கும்.
1000 ரூபா 1500 ரூபாயில இருக்கு.
ஆ ஆமாம்,
2500 அதுலேயே வந்து குவாலிட்டி மேல இருக்கு. காஷ்மீர் ஆப்பிள், டெல்லி ஆப்பிள்
டெல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா 1500, 1600 ரூபாய் அந்த ரேஞ்சு தான் போகுது.
1500 1600 அந்த ரேட் கம்மியாக போகுது.
ஆ,
இது ஈரான், நியூசிலாந்து இதெல்லாம் வருதுங்களா?
அதெல்லாம் வந்து சீசன் முடிஞ்சுச்சு. இப்போ இருக்கிறது நம்ம இந்தியன் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சீசன் முடிஞ்சு. இப்போ இந்தியன் ஆப்பிள் தான் பண்ணி
இது நமக்கு டேரெக்டாக பண்ணுறதுனால ஹோல்சேல் நாங்கள் மொத்தமாக பண்ணுறோம்.
ஹோல்சேல் டேரக்டாக வண்டி வரும்.
காஷ்மீர்லேருந்து டேரெக்டாக வண்டி வரும், அந்த மாதிரி இது பண்ணி.
காஷ்மீர் வந்து ஜாஸ்தி இங்கே வர காஷ்மீர், சிம்லா. மாதுளம்பழம் எவ்வளோ? மாதுளம்பழம் பாக்ஸ்
மாதுளைங்களா? மாதுளைலாம் இப்போ கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக இருக்குது. மாதுளம்பழம்
ஆமாம், சின்ன சைஸே 2400, 2500 வருது.
சின்ன 2400 2500.
A3ன்னு சொல்லுவாங்க. ஆமாம், சின்ன சைஸ் பொடினா 1800 ரூபாய், 1700 அந்த மாதிரி.
சின்ன சைஸ் பொடி 1800 1700. எப்போ இருந்து ஜாஸ்தி இருக்கு மாதுளம்பழம் விலை?
இப்போ ஒரு மாசமாவே நல்லா ஜாஸ்தியாக தான் இருக்குது. ரேட்டு குறையவே இல்லை.
ஒரு மாசமே ரொம்ப ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆமாம், குறையவே இல்லை.
இங்க வந்து அப்பு கடைன்னு சொல்லுவாங்க.
அப்பு கடை.
அப்பு கடைன்னு சொல்லி நீங்க கோயம்பேடுல எங்க கேட்டாலும் சொல்லுவாங்க கரெக்டா.
சொல்லுவாங்க. இது வந்து இன்னைக்கு சாத்துக்குள்ள என்னென்ன பிரைஸ் இருக்குது, என்னென்ன குவாலிட்டி, என்னென்ன ரேட் இருக்கு, உங்கள்ட்ட மொத்தமா எடுக்கணும்னா மினிமம் எவ்வளவு எடுக்கணும்? ஒரு மூட்டை எடுக்கணுங்களா இல்லை 10 மூட்டை எடுக்கணுங்களா?
வணக்கம் சார். நான் இந்த சாத்துக்குடி 1ஆம் நம்பர் சைஸ் இருக்குது, 2ஆம் நம்பர் சைஸ் இருக்குது, 3ஆம் நம்பர் சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்கு.
அது டாப்காக இருக்குது உள்ள. இந்த சைஸ் வாங்கினீங்கன்னா 45 ரூபா இன்னைக்கு ஹோல்சேல் ரேட்டு.
இது செகண்ட் குவாலிட்டிங்களா ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 45 ரூபா கிலோ இருக்குது.
மினிமம் 10 கிலோ தருவோம்.
மினிமம் 10 கிலோ, மினிமம் 10 கிலோக்கு மேலே தான் ஹோல்சேலில் கிடைக்கும்.
ஆமாம்.
ம்.
இது வந்து
ஒரு டன் கணக்கில் எடுத்தா இது இன்னும் கம்மியாகுங்களா?
தண்கெல்லாம் 1 ரூபா 2 ரூபா கம்மி போடுவோம்.
1 ரூபா 2 ரூபா கம்மி போடுவீங்க ஒரு டன் எடுத்தா.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே. இப்போ 10 கிலோ 20 கிலோ எடுத்தா உங்களுக்கு 45 ரூபா கிலோ வரும் First quality.
45 ரூபா ஃபர்ஸ்ட் quality. second Quality வாங்கினீங்கன்னா இன்னைக்கு 38லேருந்து இருக்குது. 38, ஆமாம், 40 வரைக்கும் இருக்குது.
38லேருந்து இருக்கு. இந்த கம்மின்றது ரொம்ப லோ குவாலிட்டி, அது எவ்வளோ ரேட்டு கிடைக்கும் உங்கள்கிட்ட?
ரொம்ப லோ குவாலிட்டிங்கன்னா 15 ரூபாயிலேருந்து இருந்தது, இப்போ அந்த வரைக்கும் இல்லை. 20 ரூபா, 25 அந்த மாதிரி.
15 ரூபாயில முன்னாடி இருந்தது, இப்போ வந்து ரேட் ஜாஸ்தியாக இருக்கு.
ஆமாம், 25 ரூபா இருக்கு.
25 ரூபாயிலேருந்து ஒரு ரொம்ப புரியுது.
ரொம்ப பொடி
25 ரூபாயிலேருந்து ஒரு 45 ரூபா ரேஞ்ச் இருக்குங்களா?
இருக்கு.
ஓகே.
பெருசு, அதோட பெருசுன்னா 50 ரூபா வரைக்கும் இப்போதைக்கு இருக்கு.
அதோட பெருசுனா 50 ரூபா வரைக்கும் இப்போ ரேட் இருக்கு.
Top size kilo.
உங்க கடை பேருனா?
V Subramani sons.
V Subramanian sons. Contact number எது கொடுக்குறீங்க? Contact 99845
984 98410
98410
477 480. அண்ணன் நம்பர்.
77480 அண்ணன் நம்பர். ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
நம்ம நம்பர் வந்து 9962 00 6101.
9962 00 6101. பாத்தீங்க, ரொம்ப பெரிய கடை வந்து இங்க கோயம்பேட்டில் இவங்க தான் கடையை வந்து பெருசாக தெரியுது. பாருங்க, லோட் லோடாக இறக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கோயம்பேடு மார்க்கெட் வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரொம்ப கம்மியில் வந்து கொடுப்பாங்க. வேணுங்கிறவங்க உங்க கடைக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி ரெகுலராக வந்து வாங்கிக்கலாம். வியாபாரம் வாங்கி வந்து சில்லறையில வியாபாரம் பண்ணலாம்.
கோயம்பேடு மார்க்கெட்டு பழத்தோட விலையெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து மார்க்கெட் வீடியோ நிறைய வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye.